ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு காட்டில் நின்றுட்டுருக்கேன்.
ஸ்போர்ட்ஸுக்கு கேம் விளையாடுறதுக்கு நம்ம பணத்தெல்லாம் செலவு ஏதோ அவங்க மட்டும் விளையாடு போயிட்டு ஏதோ விளையாடுறதுக்கு நம்ம செலவு பண்ணணும்.
பேக்கில் தெரியுதான்னு தெரியல, செடி சூரப்பழம்னு சொல்லுவாங்க. அந்த செடி பக்கத்தில் நின்றுட்டுருக்கேன். இது காய்ங்க இப்படி தான் இருக்கும். பழம் வந்து பிளாக்காக இருக்கும் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். நிறைய இந்த செடி ஃபுல்லாகவே இருக்குது பாருங்கள். நாங்கள் வந்து கிட்ஸாக இருக்கும்போது காட்டுக்குள்ளே போய் இதுக்காகவே போயிட்டு சூரப்பழம் நிறைய ஃப்ரூட்ஸ் இருக்கும் காட்டில், இலந்த பழம் அதெல்லாம் எடுத்துகிட்டு வருவோம். ஒரு டைம் பாஸாக இருக்கும். அப்போ இப்போ பாருங்கள், கிளியராக தெரியுது. காயும் பழமுமா நிறைய காய்ச்சிருக்கு பாருங்கள். இந்த சூரப்பழத்தோட டேஸ்ட் வந்து ஸ்வீட்டாக இருக்குங்க. காய் லைட்டாக புளிப்பாக இருக்கும், பழத்துலேயும் லைட்டாக புளிப்பாக இருக்கும். இது சாப்பிட்டவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த பழம் பறிக்கும்போது பார்த்து தாங்க பறிக்கணும். இடையில குட்டி குட்டி முள் இருக்கும், பார்த்து தான் எடுக்கணும். நானும் எங்கள் வீட்டு கிட்ஸு எல்லோரும் சேர்ந்து பறிச்சிட்ருக்கோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த மாதிரி வில்லேஜில் போயிட்டு சூரப்பழம் பறிச்சது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. பார்க்குறவங்களுக்கும் ஹாப்பியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பறிச்சிட்டாங்க. பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லைங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.